பண வரவு அதிகரிக்கிறதுக்கு, வீட்டில் வந்து பணம் நிறைய வரணும், கஷ்டம்லாம் தீரணும் அப்படின்னா, அவங்களுக்கு பணம் பற்றாக்குறை இருக்குது, செல்வம் சேரலை, பணம் நிற்கலைன்னா இந்த மாதிரி செய்யறது உண்டு. மூட்டை கட்டி எடுத்து போய் நம்ம பணம் வைக்கிற இடத்துல வச்சுருவாங்க. அதை நம்ம பீரோலையோ பெட்டியிலையோ அப்போல்லாம் பானையில் வைப்பாங்க இல்லையா, அப்படி வச்சோம்னா பணத்தை ஈர்த்து கொடுக்கும், கடாட்சம் பெருகும்னு சொல்கிறது உண்டு பழைய காலத்து முறை. வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பண வரவு அதிகரிக்கிறதுக்கு, வீட்டில் வந்து பணம் நிறைய வரணும், கஷ்டம்லாம் தீரணும் அப்படின்னா, அப்போல்லாம் பழங்காலத்தில் ஒரு முறை ஒன்று உண்டு, இப்போவும் கிராமப்புறங்களில் இருக்கலாம். அந்த என்னன்னா, பௌர்ணமி அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க, அரச மரத்துடைய பட்டையை எடுத்துக்குவாங்க. அரச மரம் இருக்கு இல்லையா, அந்த அரச மரத்துடைய பட்டை, அதை இப்போ மரத்துடைய அந்த தோல் மாதிரி இருக்கும்ல, அதை கொஞ்சம் எடுத்துக்குவாங்க. அதுக்கப்புறம் வந்து குழி யானை மண். குழி யானை மண் அப்படின்னா தெரியும் இல்லையா, சின்ன வயசில், அதாவது கூரை வீடு இருந்ததுன்னு வச்சுங்களேன் கிராமப்புறங்கள்லாம், அந்த வீட்டை சுற்றி மண் அணைச்சிருப்போம். அந்த மண்ணில் அப்படி ஒரு ஓட்டை மாதிரி ஓட்டை மாதிரி இருக்கும். குழி யானை மண், அதாவது குழி யானைன்னு சொல்லுவாங்க, அது குழி யானை மண்ணுன்னு சொல்லுவாங்க. அது சின்ன வயசுலலாம் விளையாடுறது உண்டு. அது எப்படி இருக்கும்னா, இதுதான் இப்படி இருக்கும். ஒரு உதாரணத்துக்காக காட்டுறேன் நான். இந்த மாதிரி இருக்கும் அது. இந்த மண் நமக்கு வேணும், குழி யானை மண். இதுக்கப்புறம் வந்து முருங்கை மரத்துடைய பிசினி, இதுவும் வேணும். இந்த மூணுத்தையும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சின்ன துணியில், மஞ்சள் துணியில் ஒன்றா மூட்டை கட்டிடுவாங்க. மூட்டை கட்டி எடுத்து போய் நம்ம பணம் வைக்கிற இடத்துல வச்சுருவாங்க. அதை நம்ம பீரோலையோ பெட்டியிலையோ அப்போல்லாம் பானையில் வைப்பாங்க இல்லையா, அப்படி வச்சோம்னா பணத்தை ஈர்த்து கொடுக்கும், கடாட்சம் பெருகும்னு சொல்கிறது உண்டு பழைய காலத்து முறை. இப்போ வந்து இந்த அரசம்பட்டை நமக்கு கிடச்சிரும். அடுத்தது முருங்கை பிசினி நமக்கு மரத்துலேருந்து எடுக்கலாம், இல்லைனாலும் நாட்டு மருந்துகளில், பெரிய நாட்டு மருந்துகளில் முருங்கை பிசினி கிடைக்கும். அரசம்பட்டையும் கிடைக்குது. இந்த குழியான மண் மட்டும் இப்போ இந்த மாதிரி சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு கிடையாது, இருலை அப்படின்னா புத்து மண் எடுத்துக்கலாம். இப்போ இந்த கரையாம்புத்து இருக்கு இல்லையா, இல்லை பாம்பு புத்துன்னு சொல்லுவோம்ல, அந்த மண் கொஞ்சம் எடுத்துக்கலாம். உடைக்கக்கூடாது, புத்தை உடைக்காமல் கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஆனால் குழியான மண்ணுக்கு வந்து ரொம்ப வந்து பவர் அதிகம். அதை வச்சுன்னு மந்திர காரியங்கள், மாந்திரிக காரியங்கள், சுப காரியங்கள்லாம் செய்யலாம்.
எப்படின்னா ஒரு சில சக்தி கொடுக்கக்கூடிய பூஜைகளுக்கெல்லாம் அந்த அந்த மண் இல்லைன்னா அந்த இடத்துல ஒரு பூச்சி ஒன்று இருக்கும். ஆக்சுவலாக அந்த அந்த மண் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே வந்து ஒரு பூச்சி இருக்கும். அதுக்கு பேர் யானை, குழி யானைன்னு அதுக்கு தான் பேர். அது உள்ளே தான் இருக்கும். அது ஒரு பூச்சி, ஒரு பேன், தலை பேன் மாதிரியே இருக்கும் அது. அதை வச்சு பூஜையெல்லாம் பண்ணுறதெல்லாம் உண்டு. அதை கொல்லக்கூடாது. கொல்லாமையே அதுக்கு சில விஷயங்கள்லாம் செய்வாங்க. அதை பிடிக்கிறதுக்கு ஒரு டெக்னிக் இருக்கும். அதை பிடிக்க முடியாது அந்த பூச்சியை. அப்போல்லாம் அது ஒரு டெக்னிக் பயன்படுத்தி தான் அந்த பூச்சை பிடிப்போம். யாருக்காவது அந்த டெக்னிக் தெரியும்னா சொல்லுங்கள். அந்த குழி யானையில் இருக்கிற பூச்சை பிடிக்கணுன்னா ஒரு டெக்னிக் இருக்குது. அது எப்படின்றத யாராவது பண்ணியிருந்தால் சொல்லுங்கள். நம்ம இந்த வீடியோவுக்கு அது தேவையில்லை. அதனால் அந்த மண்ணு தான் நமக்கு தேவை. அது வந்து நல்லா விசேஷமானது. அப்படி இல்லைன்னா புத்து மண் இதை எடுத்து மூட்டையாக கட்டி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கலாட்சம். இது வந்து பழைய காலத்துடைய ஒரு நம்பிக்கை. ஆதி காலத்துலேருந்தே இதை செய்துட்டு வருவாங்க. அவங்களுக்கு பணம் பற்றாக்குறை இருக்குது, செல்வம் சேரலை, பணம் நிற்கலைன்னா இந்த மாதிரி செய்யறது உண்டு. இது மாதிரி நீங்களும் முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இது வந்து அரசம்பட்டை எல்லாத்துலேயும் கிடைக்கும், முருங்கை பிசினி எல்லாத்துலேயும் கிடைக்கும். இல்லைனாலும் கடையில் ரெடிமேடாக வாங்க முடியும். இந்த குழியானை மட்டும் ரெடிமேடாக இருக்காது. அதுக்கு பதிலாக புத்து மண் எடுத்துங்க, வச்சுட்டு நீங்கள் பூஜை நான் சொன்ன மாதிரி தயார் பண்ணி ஒரு சாமிக்கிட்ட வேண்டி வச்சிங்கன்னா பணம் வரும். பழைய காலத்து முறை செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.